அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவானது இராணுவத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்துள்ளது. எதிரி நாடுகளை அஞ்சும் வகையில், வல்லரசு நாடுகளுக்கே சவால் விடும் வகையில் ஒரு அரும்பெரும் சாதனையை செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி நடத்தி காட்டியுள்ளது. அதாவது ரெயிலில் இருந்து அணு ஆயுதங்கள் ஏற்றிச் செல்லக்கூடிய அக்னி பிரைம் என்ற ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக ஏவி சோதனை செய்துள்ளது. இது 2000 கிலோமீட்டர் தூரம் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும். அந்த இலக்கு வரை 2000 கிலோமீட்டர் தூரம் வரையில் அணு ஆயுதங்களை ஏந்தி சென்று எதிரி நாடுகளை தாக்குகின்ற வல்லமை கொண்டது. எங்கெல்லாம் ரயில் நெட்வொர்க் இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த ஏவுகணையை நம்மால் பயன்படுத்த முடியும். குறிப்பாக இந்தியாவை உலகத்திலேயே மிகப்பெரிய ரயில் நெட்வொர்க் கொண்டுள்ளது. லட்சக்கணக்கான கிலோமீட்டர் ரயில் பாதைகள் உள்ளன. அதில் ஆயிரக்கணக்கான சுரங்கங்கள் இருக்கின்றன. எனவே ரயில் நெட்வொர்க்கு மூலம் ஒன்றிணைத்து இதை ஏவ முடியும். இந்த ஏவுகணையை பரிசோதனை செய்கின்ற பொழுது இந்தியாவில் எந்த ஒரு ரயிலும் நிறுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரயில்கள் வழக்கம் போல் ஓடிக்கொண்டிருக்க ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து ரயில் பெட்டியிலிருந்து இந்த ஏவுகணையை விண்ணில் செலுத்தி வெற்றிகரமாக செய்து காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இது குறித்து கூறுகையில், இந்த வெற்றிகரமான சோதனை ரயில் நெட்வொர்க்கில் கானிஸ்டர் மிசைல்களை நாம் ஏவுவதில் குறிப்பிட்ட நாடின் வரிசையில் நாமும் இடம்பெற்றுள்ளோம் என்று கூறியுள்ளார். அதாவது லான்ச்சர் என்பது ரயில் பெட்டிகள், அதை நம்மால் எங்கும் கொண்டு செல்ல முடியும். எந்த ஒரு காலத்திலும் நம்மால் ரயிலை இயக்க முடியும். அது மட்டுமல்லாமல் அக்னி பிரைம் இந்த ஏவுகணையின் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், ஏற்கனவே சொன்னது போல 2000 கிலோமீட்டர் இலக்குகளை அணு ஆயுதங்களை ஏந்தி சென்று தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்டவை. அது மட்டுமல்லாமல் இந்த ஏவுகணையில் ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு ஏவுகணையாகும். இதில் தகவல் தொடர்பு மற்றும் பாதுகாப்பு தொடர்பான அனைத்து அமைப்புகளும் மிக துல்லியமாக நிறுவப்பட்டுள்ளன. அதேபோல் தண்டவாளங்கள் சார்ந்த ஏவுதல் அமைப்பு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் ரயில் தண்டவாளங்கள் இருப்பதால் குறிப்பாக எல்லைப்புறத்திலிருந்து தான் இந்த ஏவுகணையானது ஏவப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வடகிழக்கு மாநிலங்களில் தற்பொழுது புதிய ரயில் பாதைகள் போடப்பட்டுள்ளன. அங்கும் சுரங்கப் பாதைகள் இருக்கின்றன. வடகிழக்கில் அருணாச்சல பிரதேசத்திலிருந்து பல மாநிலங்களை இணைக்கின்ற வகையில் இந்த ரயில் நெட்வொர்க் இருப்பதால் அங்குள்ள சுரங்கங்களில் இந்த ஏவுகணையை எதிரிகளின் சேட்டலைட்டுக்கு கண்டறியப்படாத வண்ணம் நம்மால் நிறுத்தி தாக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தொழில்நுட்பத்துடன் இந்த ஏவுகணையானது உருவாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்தியாவின் வரிசையில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றன. இப்போது அதே வரிசையில் இந்தியாவும் இதில் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியுள்ளது. எனவேதான் அருகிலுள்ள பாகிஸ்தானோ சீனாவோ நம்மை பார்த்து, நம்முடைய வலிமையை பார்த்து அவர்கள் இந்தியா எப்படிப்பட்ட நாடு என்பதை புரிந்து கொள்கின்ற வகையில் இந்த ஏவுகணையானது வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டு ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியுள்ளது.